அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒரு கடையோ அல்லது வீட்லேயோ நம்ம ஒரு டெய்லரிங் பிஸ்னஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நம்ம முறையாக ஒரு மூணு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அது என்னென்ன அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மூணு நோட்டு அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட், எதுக்காக இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டெய்லரிங் நம்ம வந்து வீட்டிலேருந்து பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு கடை வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் சரி, என்னென்ன மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கிளாத் வாங்குகிறோம், ஸ்டிச் பண்ணுறோம், வெளியில் கொடுக்குறோம், அமௌண்ட் வாங்குகிறோம். இதை தவிர நம்ம என்னவெல்லாம் பேசிக்காக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க, நம்ம டெய்லரிங்க்கு எப்படி பில் புக் வந்து ரெடி பண்ணுறது, அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அவங்க கேட்ட பில் புக்கை பற்றி நம்ம பார்த்துடலாம். இப்போ பில் புக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் நான் வந்து அடிச்சிருக்கேன். இது வந்து நான் கடை வச்சுருந்தப்போ அடித்த பில் புக்கு தான். ஓகேவா? இப்போ இதில் என்னென்ன டீட்டெயில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய கடை பேரோ அல்லது நம்ம வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பில் புக் அடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நேம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் தான் தைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எந்த நேமும் வைக்க கூடாது அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு நேம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதே நேமில் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக உங்கள் ஃபோன் நம்பர் அப்படிங்கிறது இருக்கணும், உங்கள் கடையோட நேம் அண்ட் அட்ரஸ்ஸு, அதுக்கு கீழே கஸ்டமருடைய நேம் அட்ரஸ் எழுதுறதுக்காக ஒரு போர்ஷன்ஸ் இருக்கும். அதுக்கு கீழே இது எல்லா பில் புக்குலேயுமே காமனாக இருக்கும். என்ன ஒரு பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இது ரெண்டும் காமனாக இருக்கும். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த போர்ஷன்ஸ் தான் நமக்கு வந்து மெயினாக வந்து வரும். இதில் வந்து ஜஸ்ட் இதை பிளாங்காக விட்டுட்டு நம்ம வந்து அப்பப்போ நம்ம என்ன ஸ்டிச் பண்ணுறோமோ அதை மட்டும் எழுதி அமௌண்ட் ஃபில் பண்ணி கொடுக்கறது ஒரு டைப்பு. இன்னொரு டைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு என்னவெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக லைனாக அந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு நம்ம எழுதிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம இதில் என்ன ஸ்டிச் பண்ணியிருக்கிறோமோ அது நேருக்கு உண்டானது எத்தனை நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம், அதோட அமௌண்ட் எவ்வளோங்கிறத பார்த்து நம்ம பில் போடுறது ரெண்டாவது டைப்பு. இல்லை என்னால் இப்போதைக்கு பில் புக்கெல்லாம் வந்து என்னால் பிரிண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க உங்களுக்கு நார்மலாகவே கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். நார்மலாக ஒரு பில் புக் அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடை பேரோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் வந்து எல்லாமே கையில் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் இந்த சீரியல் நம்பர் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கடை பேருக்கு வந்து ஏதாவது ஸ்டாம்ப் பேடு மாதிரி நீங்கள் ரப்பர் பேடு வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து பிரிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் கையாலேயே எழுதி நீங்கள் சைன் போட்டு கொடுக்குற மாதிரி பில் புக்கு இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு பில் புக் வாங்கி நீங்கள் அதில் எழுதி கொடுக்கலாம். இப்போ பில் புக் அடிக்கிறதுல என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இங்கே லிஸ்ட்டு போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ ஒரு சிலர் ப்ளவுஸுக்காக மட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ இதுலேயே நம்ம என்னென்ன தப்போம், ப்ளவுஸு, சுடிதாரு, பேட்டர்ன் ப்ளவுஸு, ஆரி ஒர்க்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஆரி ஒர்க்கு, இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன ஒர்க்கு பண்ணுறீங்களோ அது அத்தனையும் இங்கே லிஸ்ட்டில் வந்து வந்துடும். இப்போ ப்ளவுஸ்க்காக ஒருத்தர்கிட்ட வராங்க, அவங்களுக்கு நீங்கள் ஒரு பில் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் கீழே உள்ள லிஸ்ட்டை பார்க்கும்போது ஓ இவங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் அவங்களுக்கு தெரியும், அப்போ இதுக்காகவும் நம்ம இவங்கக்கிட்ட போகலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். ஸோ நம்ம ஒரு ப்ளவுஸுக்காக வர்றவங்கள மற்ற விஷயத்துக்கு ஒரு சுடிதார் தைக்கணுன்னாலும் ஓகே இவங்களும் சுடிதார் தைப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லாமல் அவங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். அவங்களும் அந்த பில் புக்கை பார்த்தோன்னே ஓகே இவங்க இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கஸ்டமருக்கும் தெரிஞ்சுக்கும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் பில் புக் வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்னா நீங்கள் பிரிண்டிங் ப்ரெஸ்லேயே நீங்கள் போயிட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அவங்களே வந்து சில சாம்பிள்ஸ் வந்து காமிப்பாங்க. அந்த சாம்பிள்ஸில் நீங்கள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் ஏதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பில் புக்கும் நான் அப்படி தான் வந்து நான் பிரிண்ட் பண்ணேன். நான் எனக்கு வந்து ஒரு சில சாம்பிள்ஸ் காமிச்சாங்க. அதில் எனக்கு இந்த சாம்பிள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் சில விஷயங்கள் நான் வந்து ஆட் பண்ணி தான் இந்த பிரிண்ட்டு வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ ஓகேவா? இந்த பில் புக் வந்து நான் அப்படி தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ இந்த சைஸுமே நம்ம கொடுக்கறது தான். இதுவுமே வந்து நம்ம பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வந்து அவங்க இதில் பாதி இப்படி இருக்கும், இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இந்த மாதிரி நமக்கு சைஸ் இருக்கும், இந்த மாதிரி லாங் சைஸ் இருக்கும். இந்த மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய சைஸ் வைஸு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் அப்படிங்கிறதும் வந்து வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பில் புக் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக கட்டாயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒருத்தர் உங்ககிட்ட கஸ்டமர் வர்றாங்க, அப்போது நீங்கள் அவங்க என்னென்ன அவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு நோட்டில் எழுதணும். ஸோ நம்ம இதையும் பார்த்துட்டு ஃபைனலாக இதுக்கு வந்து வருவோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமருடைய என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இதில் நம்ம எழுதணும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம டேட் வந்து இங்கே எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஊரு, பேர், அவங்க என்னென்ன கிளாத்து நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க, என்ன ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எழுதணும். இது வந்து கஸ்டமர் வந்த உடனே அவங்கக்கிட்ட நம்ம கிளாத் ரிசீவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பர்பஸ்க்காக நம்மக்கிட்ட வந்திருக்காங்க, என்ன ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க, எத்தனை ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அல்லது எத்தனை சாரீ கொடுத்துருக்காங்க, இந்த எல்லா டீட்டெயில்டும் இங்கே நீங்கள் எழுதி வச்சுக்கணும். அப்போ நமக்கு மிஸ் ஆகாமல் நமக்கு வந்து இருக்கும். ஓகேவா? இப்போது அவங்க ஊர், பேர், ஓகேவா? ஊர் இல்லை அப்படின்னாலும் அவங்க பேர், அவங்களுடைய ஃபோன் நம்பர் கண்டிப்பாக நீங்கள் இங்கே எழுதிக்கோங்க. அவங்க எத்தனை கொடுத்துருக்காங்க, ஒரு சிலர் ப்ளவுஸு சுடிதார் எல்லாம் சேர்ந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலர் சாரீ ஃபால் வைக்க சொல்லி கொடுத்துருப்பாங்க, சில நேரம் வந்து ஏதாவது சேஞ்சஸ் பண்ண சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க என்னவெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே அவங்க அந்த அவங்க நேம் போட்டு அவங்க ஃபோன் நம்பர் போட்டு அந்த டீட்டெயில் வந்து எழுதிக்கோங்க. அந்த இதுக்கு மொத்தமாக எவ்வளோ வரும் அப்படிங்கிறத கையோடு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, பில் புக்கில் நீங்கள் எழுதி பில் இப்போ ஒரு பத்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, இல்லை ஒரு ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு ரெண்டு சாரீ ஃபால் வைக்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க என்னவெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு என்ன ரேட்டோ அவங்க கொடுக்கும்போதே நம்ம இங்கே பில் புக்கில் எழுதி அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அட்வான்ஸ் எதுவும் பே பண்ணுறீங்களான்னு கேட்டுட்டு அட்வான்ஸ் பே பண்ணியிருந்தாங்கன்னா அதையும் குறிச்சிட்டு அவங்க கையில் பில்லை கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா ரிப்பீட் வரும்போது அவங்க அந்த பேலன்ஸ் உள்ள பில் அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம வந்து கிளாத்து கொடுக்கும்போதே இந்த மாதிரி பில்லு போட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ரிட்டன் வரும்போது ஒரு சிலர் வந்து சரி வாங்கிக்கலாம் அப்புறமா அமௌண்ட்டு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற நினப்பு அவங்களுக்கு இருந்தாலும் நம்ம ஸ்டார்டிங்லேயே பில்லு அவங்களுக்கு இவ்வளோ ஆகும்னு சொல்லி ஒரு பில்லை போட்டு கொடுக்குறப்போ அவங்க சரி வந் அடுத்த தடவை வரும்போது நம்ம காசோடு வரணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடும். ஓகேவா? இதுக்காகவும் நமக்கு பில் புக்குங்கிறது ரொம்ப அவசியம். ரெண்டாவது, நம்ம அவங்க கொடுத்துருக்கக்கூடியது என்னென்ன என்னென்ன ஆல்ட்ரேஷன் சொல்லியிருக்காங்கன்னு இங்கே நம்ம எழுதி வச்சுட்டு எப்போ அவங்களது நம்ம கட்டிங் போடுறோமோ உடனேவும் நம்ம கட்டிங் போடலாம், இல்லை மற்ற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இதை ரெண்டு நாள் கழிஞ்சும் நம்ம கட்டிங் போடலாம். அப்போது அவங்க சொன்னதை நம்ம ஞாபகம் இல்லாமல் கூட விட்டுறலாம். பட் இங்கே எழுதி வச்சுருக்கும் போது அவங்களுடைய கவர் எடுக்கிறீங்க, அவங்களோட பை எடுத்து நீங்கள் கட்டிங் போட போகிறீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் அவங்க என்னென்ன ஆல்ட்ரேஷன் சொல்லியிருக்காங்க, என்னவெல்லாம் ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்கங்கிறத பார்த்து நீங்கள் ஆரம்பிக்கணும். ஒரு சிலர் வந்து ஃபால்ஸ் வைக்க சொல்லியிருப்பாங்க, நம்ம மறந்துட்டு வெறும் ஓரம் மட்டும் தைச்சி கொடுத்துருவோம். ஒரு சிலர் ஏதாவது இறக்கம் வைக்க சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க, அதை நம்ம ஞாபகம் இல்லாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது நம்ம செய்கிற வேலைக்கு அது சரியாக இருக்காது. ஸோ நம்ம அதை கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்தோடனே அவங்களோட டீட்டெயில் எழுதுறதுக்கு ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. இதுலேயுமே நீங்கள் இங்கே குறிச்சிக்கலாம். சப்போஸ் எனக்கு வந்து அப்படி வந்தோடனே பில் போட்டு கொடுக்கறதுக்கு என்னால் முடியாது அப்படின்னா இந்த நோட்லேயே வந்துட்டு ஜஸ்ட்டு நீங்கள் ரஃபாக ஒரு கால்குலேஷன் வந்து போட்டு இங்கேயே நீங்கள் எழுதிக்கலாம். இங்கேயே அவங்க ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதையும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு இவ்வளோ ரூபா வருதுங்க, நீங்கள் ஏதாவது அட்வான்ஸ் பே பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இப்போ உங்கள்கிட்ட கொஞ்சம் பல்காக கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் லைனிங் வாங்குறதுக்கு மற்ற ஐட்டம் இப்போ டிசைன் ப்ளவுஸ்லாம் தைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம லேஸ் வாங்க வேண்டியது இருக்கும், இல்லை எக்ஸ்ட்ராவாக கிளாத் வாங்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அட்வான்ஸாக நீங்கள் பே பண்ணிங்கன்னா தான் இதெல்லாம் வாங்க முடியும்னு நீங்கள் அட்வான்ஸாக ஒரு அமௌண்ட்டு கேட்டு வாங்கி நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அப்போது அவங்க மொத்தம் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, அட்வான்ஸ் எவ்வளோ பே பண்ணியிருக்காங்கங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஞாபகமாக வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது எந்த சூழ்நிலையிலையும். அதுக்காக நீங்கள் இங்கே மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அதே நேரம் அவங்களுக்கு எப்போ நம்ம டெஸ்பேச் பண்ணணும், எப்போ அவங்களுக்கு நம்ம டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிற டேட்டும் நீங்கள் போட்டு வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு நாள் ஸ்டார்ட் ஆகுது, இன்றைக்கி நம்ம வீட்லேயோ அல்லது கடையிலையோ நம்ம இன்றைக்கி வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம யாரோடதை எடுக்கணும். இப்போ ஒரு சிலர் நேற்று கொடுத்து இன்றைக்கி வேணும்னு கேட்டிருப்பாங்க, ஒரு சிலர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்து இன்றைக்கி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, ஒரு சிலர் நேற்று கொடுத்து இன்னும் நாலு நாள் கழிஞ்சு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது நம்ம இன்றைக்கி டெலிவரி டேட்டு என்னென்ன டேட் இருக்குது, இல்லை நாளைக்கு டெலிவரி டேட் என்னென்ன இருக்குது, அப்போ நம்ம எந்த டெலிவரி டேட் வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம், இதுக்கு அடுத்து எப்போ டெலிவரி டேட் வருது, நம்ம இன்றைக்கி என்ன ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத இங்கே நம்ம என்னைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற டேட் எழுதி வச்சுருக்கிறத பார்த்து யாரோடதை முதல்ல தைக்கணும், யாரோடதை பின்னாடி தைக்கணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். அதுக்காகவும் இந்த நோட்டு அப்படிங்கிறது நமக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? இந்த நோட்டு ஒன்று அவங்களோட டீட்டெயில் எழுதுறதுக்கு, என்னென்ன ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எழுதி வைக்கிறதுக்கும், அவங்க ஏதாவது அட்வான்ஸ் பே பண்ணியிருந்தாங்கன்னா அதை மென்ஷன் பண்ணுறதுக்காகவும், அவங்களுக்கு என்றைக்கு நம்ம டெலிவரி கொடுக்கணும் அப்படிங்கிறத குறித்து வைக்கிறதுக்காகவும் இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேம் இதே இதை நீங்கள் பில் புக்லேயுமே நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பில் நம்பர் இருக்கும், ஆர்டர் டேட் இருக்கும். ஆர்டர் டேட்னா அவங்க என்றைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற டேட் இங்கே போட்டுக்கலாம். அங்கேயே வந்து டெலிவரி டேட்டும் நீங்கள் போட்டு பில் அமௌண்ட்டு போட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இது ஒன்றே நமக்கு போதுமானது. பட் மற்ற டீட்டெயில்ஸ் இதுலேயுமே இப்போ அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து அப்போயே இதுலேயும் நம்ம பில் வந்து போட்டுக்கலாம். பட் நிறைய வரும்போது நமக்கு உடனே உடனே பில் போடுறதுக்கு நமக்கு முடியல அப்படின்னாலும் இந்த நோட் அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நான் எழுதியிருக்கேன். இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நேம் தெரியல, மிச்சர் கம்பெனிக்காரங்கன்னு சொல்லிட்டு நமக்கு என்னவா அவங்கள அடையாளம் தெரியுதோ அந்த மாதிரி எழுதிட்டு இங்கே ரெண்டு ப்ளவுஸு வித் லைனிங், லைனிங்கில் நம்ம வாங்கி போடணுமா இல்லை அவங்க கொடுத்துருக்காங்களா அது முதற்கொண்டு நம்ம ஃபுல் டீட்டெயில் எழுதிக்கலாம். இது ஒரு கஸ்டமர் அட்டன் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது அப்படின்னாலும் பரவாயில்லை, பொறுமையாக அவங்க என்னென்ன மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, கொடுத்துருக்கிற மெட்டீரியல் அவங்க சொல்கிற அளவுக்கு தைக்கிற அளவுக்கு துணி வந்து சரியான அளவில் இருக்குதா. ஒரு சிலர் கொடுத்துருவாங்க, நம்மளும் வாங்கி வச்சுருவோம். கட்டிங் போடும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய சைஸுக்கும் அது அவங்க கொடுத்துருக்க கிளாத்தோட சைஸுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அப்போ பத்தாமல் இருக்கும். அப்போ நம்ம அந்த டைமில் போய் சொன்னோம் அப்படின்னா இதெல்லாம் முன்னாடியே சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரக்கூடாதுன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட கிளாத் ரிசீவ் பண்ணும்போதே எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்து சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ கைலி ஓர அடிக்கணும், ஒரு நைட்டி, அது மாதிரி ரெண்டு சேரீ வந்து ஓர் அடிக்கணும், ஒரு பாவாடை வந்து ஆல்ட்ரேஷன். அப்போ இந்த மாதிரி கலந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆல்ட்ரேஷன் சொல்லியிருப்பாங்க. அப்போது நமக்கு எல்லா நேரமும் அதை சரியாக அடையாளம் பண்ணி நம்ம ஞாபகம் வச்சுருப்போம்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த நோட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அவசியம். இது மாதிரி ஒரு நோட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜ் நமக்கு முடியுது. இந்த பேஜில் இங்கேயே நீங்கள் குறிச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் இந்த இது நம்ம முடிச்சுட்டோமா, ஃபினிஷ் பண்ணினதை நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கே ஒரு அடையாளம் பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஸ்டிச் பண்ணது ஒரு அடையாளமாகவும் டெலிவரி பண்ணினதை ஒரு அடையாளமாகவும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பேஜில் உள்ளது எல்லாமே நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பேஜை நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நோட் அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பில் புக்கும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே அவங்க வந்து கிளாத்து கொடுக்கும்போதே பில் போட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை லாஸ்ட்டாக அவங்க கிளாத் வாங்கும்போது நீங்கள் பில் போட்டு கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி பில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இண்டெக்ஸில் இந்த மாதிரி எழுதியிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நேமு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். இது வந்து மெஷர்மெண்ட்டுக்குரிய நோட்டு. இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணினது.
ஓகேவா? இப்போ இங்கே அவங்க பேர், அவங்க ஃபோன் நம்பர் இங்கே வந்து எழுதிக்கலாம். எழுதிட்டு இங்கே டாப் சுடிதார்னா சுடிதார் மெஷர்மெண்ட்டு. இங்கே ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா அவங்க நேமு, அவங்களுடைய மெஷர்மெண்ட் இருக்கும். இப்போ ரெகுலராக நம்மக்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்துகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு முறையும் அவங்கள நம்ம அளவு எடுக்கணும்னு இல்லை. ஒவ்வொரு தடவையும் இப்போ அளவு ட்ரெஸ் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் ஒவ்வொரு தடவையும் அளவு ட்ரெஸ்லேருந்து நம்ம அளவுகள் எடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஜஸ்ட் அவங்க ஒன் ஒரு தடவை வரும்போதே ஒரு தடவை வரும்போது நீங்கள் இதை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ ஒருத்தவங்க உங்கள்கிட்ட ரிப்பீட்டடாக வர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட்டு போட்டு அவங்களுடைய மெஷர்மெண்ட்டு ஃபுல் மெஷர்மெண்ட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ப்ளவுஸுனா ப்ளவுஸு, சுடிதார்னா சுடிதார், இந்த மாதிரி எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அளவுகள் எடுக்கிற டைம் வந்து உங்களுக்கு குறையும். ஓகேவா? ஸோ அவங்க இப்போ இந்த அளவுகளில் இருந்து அவங்க ஏதாவது ஆல்ட்ரேஷன் சொல்கிறாங்கன்னா சேம் இதே இடத்துலையே நீங்கள் இந்த மா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பேக்கில் டாட் பிடிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க, பேக்கில் வந்து நாட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரிக்கு சொல்லியிருந்தாங்கனாலும் ஒரு பேஜை வந்து அவங்களுக்கு ஒதுக்கிடலாம். இப்போ ஒரு ரெகுலர் கஸ்டமருக்காக நம்ம இந்த ஒரு வேலை செய்கிறதுனால ஒன்றும் தவறு கிடையாது. இது நமக்கு பெனிஃபிட்டும் கூட. ஏன்னா நமக்கு ஒவ்வொரு தடவையும் சுடிதார் கொடுக்குறாங்கன்னா ஒவ்வொரு தடவையும் சுடிதார்லேருந்து நம்ம அளவுகள் எடுக்க முடியாது. ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம ப்ளவுஸ்லேருந்து அளவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஒன்ஸ் எடுத்து நம்ம எழுதி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அடுத்து அவங்க எப்போ கொண்டு வந்து கொடுக்குறாங்களோ அப்போ நம்ம எடுத்து வச்சு இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம அப்படியே கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். பெரும்பாலும் இந்த ரெகுலர் கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, லாஸ்ட் மினிட்ல கொண்டு வந்து வந்து பரவாயில்ல நான் ரெகுலர் கஸ்டமர் தானே எனக்கு உடனே தைச்சு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த டைம்லலாம் நமக்கு இந்த ட்ரெஸ்ஸில் இருந்து அளவு எடுக்கிற டைம் வந்து நமக்கு குறையும். ஸோ நம்ம அப்படியே மேலே போட்டு கட் பண்ணுறது அப்படிங்கிறது ரெண்டாவது. பட் நம்ம அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நீங்கள் அவங்களுடைய அளவுகளை நீங்கள் இந்த மாதிரி ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து எந்த இடத்துல அவங்க இப்போ ஒரு நோட்டு ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி எழுதி வச்சுருவோம். எந்த பேஜில் யாரோடதுங்கிறது தேடுறதே ஒரு வேலையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இங்கே நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு நம்பர், சீரியல் நம்பர், அதாவது இங்கே பேஜ் நம்பர் மாதிரி போட்டுட்டு இங்கே பேர் அவங்களோடது என்னது பேர் போட்டு, இப்போ மெல்பா அப்படிங்கிறவங்களுக்கு நான் சுடியும் தப்பேன் ப்ளவுஸும் தப்பேன் அப்படின்னா ப்ளவுஸு இருக்கக்கூடிய அளவு ஒரு பேஜில் இருக்கும், சுடிதாருக்குரிய அளவு ஒரு பேஜில் இருக்கும். அந்த மாதிரி அவங்க நேமு அவங்களுடைய மெஷர்மெண்ட் எதுக்குரிய மெஷர்மெண்ட்டும் நம்ம எழுதி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது இங்கே பேஜ் வைஸ் எழுதி வச்சுட்டோம்னு சொன்னோம்னா ஜஸ்ட்டு நம்ம இந்த ரெண்டு பேஜ் திருப்பினாலே நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ இந்த மாதிரி பார்த்து அவங்களுடைய மெஷர்மெண்ட் எடுத்து வச்சு நம்ம கட்டிங் வந்து போட்டுக்கலாம். ஸோ ஒன்ஸ் கட்டிங் போட்டு அவங்களுக்கு கரெக்ட் ஆயிடுச்சுன்னா அதையும் மெஷர்மெண்ட்டை நம்ம தொடர்ந்து வந்து கண்டினியூ பண்ணலாம். சப்போஸ் இந்த இடத்துல எனக்கு சின்னதாக ஏதாவது ஆல்ட்ரேஷன் சொல்கிறாங்கன்னா இங்கேயே நம்ம எழுதி வச்சுட்டு அந்த அளவுகளை மட்டும் கரெக்ஷன் பண்ணி அடுத்தடுத்து கட்டிங் போடும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வீட்டிலேருந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து ஒரு கடை வச்சு நீங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, குறைஞ்சபட்சம் இந்த மூணு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று, கஸ்டமர் நம்மக்கிட்ட கிளாத்து கொடுக்கும்போது அவங்களுடைய டீட்டெயில்டு எழுதுறதுக்காக ஒரு நோட்டு, ரெண்டாவது அவங்களுடைய மெஷர்மெண்ட்டு எழுதி வைக்கிறதுக்காக ஒரு நோட்டு, மூணாவது பில் புக்கு.
இது மூணும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு செலவு கிடையாது, இது வந்து நமக்கு டைம் சேவிங்ஸு. ஓகேவா? அது மாதிரி இப்போ பில் புக் இருந்தது அப்படின்னா நம்ம பில் போட்டு கொடுக்கும்போது அவங்க ஓகே பில்லெல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம வாங்க வரும்போது அமௌண்ட்டோட தான் வரணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு அவங்களுக்கும் வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம இதில் ஒன்று மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அது நேருக்கு அமௌண்ட் ஃபில் பண்ணிவிட்டு மற்ற இடத்துல டேஷ் போட்டு நீங்கள் கொடுத்துடலாம். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் எழுதிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.